அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளத்தை அதிகரிக்கும் சித்ரா பௌர்ணமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. அதிலும் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை நாம் சித்ரா பௌர்ணமி என்று கூறுகிறோம். அன்றைய நாளில்தான் சித்திரகுப்தர் அவதரித்தார் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செல்வ வளம் பெருகுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த சித்ரா பௌர்ணமி என்பது மே மாதம் பதினொன்னாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு ஆரம்பித்து மே மாதம் பன்னெண்டாம் தேதி பத்து நாற்பத்தி நான்கு மணி வரை இருக்கிறது. அதனால் இரவு பௌர்ணமி என்பது ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் வருகிறது. திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவில் செல்வதுதான் மிகவும் உத்தமம். அப்படிப்பட்ட நாளில் நாம் வீட்டிலேயே செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இரவு பௌர்ணமியாக திகழக்கூடிய இந்த மே மாதம் பதினொன்னாம் தேதி பௌர்ணமி ஆரம்பித்த பிறகு, அதாவது முழு நிலவு வானில் தோன்றிய பிறகு இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். முதலில் சந்திர பகவானை வெட்ட வெளிக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். பிறகு ஓம் சோமாய நமக எனும் சந்திர பகவானின் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறிவிட்டு காய்ச்சாத பசும்பாலை சந்திர பகவானுக்கு மூன்று முறை அக்கியம் தர வேண்டும். எப்படி சூரிய பகவானுக்கு தண்ணீரை ஊற்றி வழிபாடு செய்கிறோமோ அதே போல சந்திர பகவானுக்கு காய்ச்சாத பசும்பாலை ஊற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து தீபங்களையும் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு பெரிய அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் சிறிது கற்பூரத்தை போட்டு ஏற்றிக் கொள்ளுங்கள். ஒரு புறம் இருபத்தி ரெண்டு எண்ணிக்கையில் மல்லிகை பூவை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு சுத்தமான பசு நெய்யை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது எரிகிற அந்த கற்பூரத்திற்கு முன்பாக வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு மல்லிகை பூவை ஒவ்வொன்றாக எடுத்து நெய்யில் முக்கி எரிகிற அந்த கற்பூரத்தில் போட்டு விட வேண்டும். அவ்வாறு போடும்போது இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். கிட்டத்தட்ட இது யாகம் வளர்த்ததற்கு உரிய பலனை தரும் என்றே கூறலாம். மல்லிகை பூவை கற்பூரத்தில் போடும்போது ஓம் காமதாயகாய நமக எனும் மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை பதினோரு முறை கூறி பதினோரு மல்லிகை பூக்களை கற்பூரத்தில் போட்டு செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்து மறுபடியும் பதினோரு முறை இந்த மந்திரத்தை கூறி பதினோரு மல்லிகை பூக்களை நெய்யில் முக்கி ஒவ்வொன்றாக போட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையும் நல்ல விதத்தில் மாறி செல்வ செழிப்பு உயரும். இதோடு மட்டுமல்லாமல் மே மாதம் பன்னெண்டாம் தேதி சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு சூரிய உதயமாகும் போது கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு இந்திர பகவானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் இந்திராய நமக எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி வழிபாடு செய்வதன் மூலம் இந்திர பகவானின் அருளையும் நம்மால் பெற முடியும். ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலுமே இந்திர பகவானை நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான சுகபோகங்களை அனுபவிப்பதற்குரிய நல்ல நிலை உண்டாகும். எளிமையான இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் யார் ஒருவர் சித்ரா பௌர்ணமி நாளன்று கூறுகிறார்களோ அவர்களுக்கு செல்வ செழிப்பில் எந்தவித குறையும் இருக்காது. நிறைவான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.